தந்தன்னானே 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 தந்தன்னானே. தென்னை மரமே தென்னை மரமே, உன் ஓலைகளை எனக்கு தருவாயா? உன் ஓலையினால் நானும் கூரை ஒன்றை வேய்து குடும்பமாய் நானும் இருப்பேனே. தென்னை மரமே தென்னை மரமே, உன் ஓலைகளை எனக்கு தருவாயா? உன் ஓலையினால் நானும் கூரை ஒன்றை வேய்து குடும்பமாய் நானும் இருப்பேனே. தந்தன்னானே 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 தந்தன்னானே. தென்னை மரமே தென்னை மரமே, உன் இளநீரை எனக்கு தருவாயா? உன் இளநீரினால் என் தாகத்தை தணிப்பேன், உள்ளம் குளிர்ந்து நான் மகிழ்வேனே. தென்னை மரமே தென்னை மரமே, உன் ஓலையின் நடுப்பகுதியை தருவாயா? நான் அதை எடுத்து துடைப்பம் ஒன்றை செய்து என் வீட்டை நானும் சுத்தம் செய்வேன். தென்னை மரமே தென்னை மரமே, உன் தேங்காயை எனக்கு தருவாயாம். உன் தேங்காவினால் விதவிதமாக சமைத்து நானும் மகிழ்வேனே. தென்னை மரமே தென்னை மரமே, உன்னாலே எனக்கு எத்தனை பயன்? ஒவ்வொரு வீட்டிலும் உன்னை வளர்த்து நல்ல பயனை நாங்கள் அடைவோமே. தந்தன்னானே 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 தந்தன்னானே.